மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு செந்தமிழன் சீமான் அழைக்கின்றார். இதோ கீழ்வேளூர் சட்டமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் உங்களை நேரில் மாநாட்டுக்கு அழைக்க வந்து கொண்டிருக்கின்றார். அன்பான தாய் தமிழ் சொந்தங்களே, கீழ்வேளூர் சட்டமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் அன்பான தாய் தமிழ் சொந்தங்களே, எதிர்வரும் பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு இதோ சீமான் அழைக்கின்றார். கீழ்வேளூர் சட்டமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் கார்த்திகா இதோ உங்களிடம் மாநாட்டு அழைப்பு கொடுக்க வந்து கொண்டிருக்கின்றார். அன்பான தாய் தமிழ் சொந்தங்களே, எதிர்வரும் பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி நாம் தமிழர் கட்சி நடத்துகின்ற மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு செந்தமிழன் சீமான் அழைக்கின்றார். மாநாட்டிற்கு செந்தமிழன் சீமான் அழைக்கின்றார். உங்களிடம் நேரிடம் நேரில் நேரில் அழைப்புதல் கொடுக்க கீழ்வேளூர் சட்டமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் இதோ உங்களிடம் வந்து கொண்டிருக்கின்றார். வெற்றி வேட்பாளர் இதோ உங்களிடம் வந்து கொண்டிருக்கின்றார். கீழ்வேளூர் மக்களின் நன்மதிப்பு பெற்ற வெற்றி வேட்பாளர் கார்த்திகா அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார். தனது தேர்தலிலே கீழ்வேளூர் மக்கள் செலுத்திய அன்பும் வாக்கும் அதிகம் அதிகம் அதிகம். அந்த நாடாளுமன்ற தேர்தலிலே ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் வாங்குவதற்கு காரணமாக அமைந்த இந்த கீழ்வேளூர் தரத்தேர்தல் மக்களுக்கு நன்றி சொல்ல வந்திருக்கோம். அது மட்டும் இல்ல, மாநாட்டுக்கு அழைப்பு கொடுக்க வந்திருக்கோம். ஏன்னா கடந்த முறை நீங்க கொடுத்த ஆதரவு வாக்காகவும் பணமாகவும் அன்பாகவும் நீங்க அள்ளி கொடுத்த ஆதரவு அதிகம் அதிகம் அதிகம். கீழ்வேளூர் மக்கள் அள்ளி கொடுத்த ஆதரவு அதிகம் அதிகம் அதிகம். அதனால் உங்களை நேரில் சந்திக்க இதோ கீழ்வேளூர் சட்டமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் இதோ உங்களை நேரில் சந்திக்க வந்து கொண்டிருக்கின்றார். எதிர்வரும் பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி திருச்சி மாநகரிலே நடைபெறும் நாம் தமிழர் நடத்துகின்ற மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாட்டிற்கு நேரில் அழைப்பு கொடுக்க இதோ சீமானின் அன்பு தங்கை மு கார்த்திகா இதோ உங்களை தேடி வந்து கொண்டிருக்கின்றார். வாங்க, அப்படியே என்ன சுந்தரிக்கை வாங்கிங்க. அதே தம்பி கொஞ்சம் ஓரமா படுவோம்.
அண்ணே, பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு திருச்சியில மாநாடு. அண்ணன் கூப்பிடுறாரு, குடும்பத்தோட வாங்க, அக்கா கூட்டிட்டு வாங்க. சரி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ஈவினிங் பாப்பா.
வேட்பாளர் விவசாய சின்னத்துக்கு வாக்களிங்க.
நாம் தமிழர் கட்சியில இருந்து வரேன். பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு திருச்சியில மாநாடு நடக்குது, சனிக்கிழமை, கட்டாயம் கலந்துக்கோங்க.
விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போட்டுவாங்க.
பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு மாநாடு நடக்குதுக்கா. பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு திருச்சியில இருந்தீங்கன்னா கட்டாயம் கலந்துக்கோங்க, சரிங்களா?
விவசாய சின்னத்துக்கு வாக்களிங்க.
நாம் தமிழர் கட்சியில இருந்து வர்றோம். நீங்களும் அந்த கட்சியில இருக்கீங்களா?
எந்த ஊரு?
காட்டுமன்னார்குடியில இருந்தா வரீங்க இங்க. சரி, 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 சரி. கடலூர் மாவட்டத்தை நம்ம வேட்பாளர்லாம் போட்டாச்சு. இதே சின்னம் தான், விவசாய சின்னம் தான், விவசாய சின்னம்.
மாநாட்டுக்கு வாங்க அக்கா.
இருபத்தி ஒண்ணு பிப்ரவரி இருபத்தி திருச்சியில இருந்தீங்கன்னா மாநாடு நடக்குது. பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு திருச்சியில வந்து
நிறைய ஓட்டு வாங்கி கொடுத்தாப்புல பாமக இருந்தாப்புல கணேஷ் மகா ஓட்டுறான்.
பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு மாநாடு நடக்குது. இந்த முறை கீழ்வேளூர்ல நான் தான் போட்டியிடுறேன், விவசாய சின்னத்துல போட்டியிடுறேன். பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு நூத்தி பதினேழு ஆண் வேட்பாளர்கள், நூத்தி பதினேழு பெண் வேட்பாளர்கள். ஆனா திருச்சியில அறிமுகப்படுத்துறாங்க. உறுதியா வாங்க, கட்டாயம் வாங்க, சரிங்களா? மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. நன்றி.
நம்ம தம்பியெல்லாம் வராங்க, அவர் வந்தா சொல்ல பேர் கொடுக்க
பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு சீமான் அவர்கள் நூத்தி பதினேழு ஆண் வேட்பாளர்கள், நூத்தி பதினேழு பெண் வேட்பாளர்கள் அறிமுகப்படுத்துறாங்க திருச்சியில.
திமுக கவுன்சிலர் கவுன்சிலர்
நன்றி. பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு மாநாடு இருக்கு, நான் தான் போட்டிதான். ரெண்டு ஒரு ஒரு மாதம் முன்னாடி அங்கதான் வந்து அப்ளை பண்ணோம்.
வாங்க, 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 கொடியை தூக்கி வா. அண்ணா வணக்கம், வேட்பாளர் வந்திருக்காங்க, மாநாட்டுக்கு அழைப்பு கொடுக்க
அண்ணா வணக்கண்ணே.
ஏரியா கவுன்சிலர்
வந்திருக்காங்க.
அண்ணா வணக்கண்ணே. பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு அண்ணா திருச்சியில மாநாடு நடத்துறாங்க. வணக்கண்ணே.
பாத்துங்க.
நல்லா இந்த தடவை கீழ்வேளூர் சட்டமன்ற தொகுதியில போட்டியிடுறேன், விவசாய சின்னத்துல போட்டியிடுறேன். மாற்றத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, விவசாய சின்னத்துக்கு வாக்களிங்க.
சரி
பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு திருச்சியில மாநாடு வச்சிருக்கிறாங்க. வாய்ப்பு இருந்தா கட்டாயம் கலந்துக்கோங்க, குடும்பத்தோட வாங்க. சரிங்களா? நன்றி, நன்றி. நாம் தமிழர் கட்சியிலிருந்து பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு திருச்சியில மக்களின் மாநாடு நடக்குது.
பாத்துங்க, குடும்பத்தோட வந்துடணும்.
நிறைய கட்சி மாநாடு நடந்திருக்கும். இந்த முறை தமிழுக்காக, தமிழர்களுக்காக ஒரு மாநாடு நடக்குது. உறுதியா வாங்க. நான் தான் இந்த முறை போட்டியிடுறேன் கீழ்வேளூர் சட்டமன்ற தொகுதியில. தெரியும் பயிற்சி விவசாய சின்னத்தை இந்த முறை மாற்றி ஒரு வாய்ப்பு கொடுங்க, சரிங்களா? நன்றி, நன்றி. மாநாடு நடக்குது. உறுதியா வாங்க.
வாங்க, வாங்க, வேட்பாளர்.
நீங்க உறுதியா வாங்க, உறுதியா வாங்க. பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு திருச்சியில மாநாடு. சரி.
ஆ, இல்ல, இல்ல, இல்ல. எடுங்க எடுங்க எடுங்க, உலகம் வைக்கிற மாதிரி எடுங்க.
அக்கா பக்கத்துல வாங்க.
கையை கையை.
ரொம்ப மகிழ்ச்சி.
ஆ, வா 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 வா. ஆ, ஆ, வாங்க வாங்க.
இல்லையே.
அடத்து போங்க.
சில மாநாடு நடக்குது பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு. வாங்கண்ணே.
கொடியேற்று வரங்க, ஏன் போய் ஒன்றரை கிலோமீட்டர்.
சரிங்க சரிங்க, சரி பாருங்க, நான் எதிர் கூப்பிடுறேன்.
இதுவரை கூத்தாடிக்காக கூடிய கூட்டம் இல்லாத திராவிட கட்சிகளுக்காக கூடிய கூட்டம். ஒரு முறை கொள்கை மறவன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான், சீமானுக்காக கூடணும். அதுக்காக நீங்களும் வரணும் வரணும், வாரீர் வாரீர் என்று உங்களிடம் மாநாட்டு அழைப்புகளை கொடுக்க கீழ்வேளூர் சட்டமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் மு கார்த்தியா அவர்கள் இதோ உங்களிடம் வந்து கொண்டிருக்கின்றார். எதிர்வரும் பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி திருச்சியில் நடைபெறும் மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு செந்தமிழன் சீமான் அழைக்கிறார். வாரீர் வாரீர் வாரீர். அன்பான தாய் தமிழ் சொந்தங்களே, எதிர்வரும் பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு செந்தமிழன் சீமான் அழைக்கின்றார். இதுவரை கூட்டாளிக்காக கூடிய கூட்டம், கொள்கை இல்லாத திராவிடத்துக்காக கூடிய கூட்டம், ஒரு முறை கொள்கை மறவன் செந்தமிழன் சீமானுக்காக கூட வேண்டும். வாரீர் வாரீர். வெற்றி வேட்பாளர் மு கார்த்திகா அவர்கள் உங்களிடம் சுற்றறிக்கை கொடுத்து மாநாட்டுக்கு வாரீர் வாரீர் என்று அழைக்க இதோ உங்களிடம் வந்து கொண்டிருக்கின்றார்.